அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் எம் ஸ்ரீதேவி, பட்டதாரி ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வடக்கிபாளையம், பொள்ளாச்சி வடக்கு, கோவை மாவட்டம். ஆன்லைன் கல்வி ரேடியோவில் எனது பயணம். இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவோட அறிமுகம் எனக்கு எப்போ கிடைச்சது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி மாதம், அதாவது கொரோனா காலகட்டத்தில் என்எம்எம்எஸ் தேர்வுக்கு வினாத்தாள் தயாரிக்கும் பொருட்டு எனக்கு என்னுடைய தோழியின் மூலமாக இதனுடைய அறிமுகம் கிடைத்தது. ஆன்லைன் கல்வி ரேடியோவின் அறிமுகமானது ஆனந்தமாய் அலைகடலாய் அனைவருக்கும் அனுதினமும் கிடைத்த அன்பளிப்பு என்பதில் அளவில்லா ஆனந்தம். அதுவும் கொரோனா காலகட்டத்தில். கொரோனா ஊரடங்கு காலத்தில் மிகப்பெரிய சவாலாக இருந்த என்னது அப்படின்னா மாணவர்களோட கற்றல். அந்த சவாலை எதிர்கொள்வதற்காக உருவானது தான் கல்வி தொலைக்காட்சியும் ஆன்லைன் கல்வி ரேடியோவும். என்று தணியும் இந்த தாகம் என்ற பாரதியின் வரிகள் போல என்று ஒழியும் இந்த கொரோனா என்பது தெரியாத சூழலில் மாணவர்களோட கற்றலில் வந்து தொய்வின்றி செயல்பட பல்வேறு அரசு பள்ளி ஆசிரியர்கள்லாம் ஒன்றிணைந்து உருவானது தான் இந்த ஆன்லைன் kalvi radio. இதற்கான முன்னோடி திரு கார்த்திக் ராஜா சார் அவர்கள். எக்குறை நேரினும் நிற்காது கற்க, எச்சூழல் நேரினும் கற்றல் நிற்காது, இதன் பயன்பாடாக உருவானது ஆன்லைன் kalvi radio. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதலே நாங்கள் வந்து எங்களுடைய பள்ளி மாணவர்கள் வந்து இதில் இருக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளையும் பங்கேற்கிறாங்க. அதில் பங்கேற்ற மாணவர்கள் அனைவருக்கும் நாங்கள் சான்றிதழ்கள், கேடயங்கள் மற்றும் பரிசுகள் வழங்கி அவர்களை வந்து பாராட்டுகிறோம். என்னென்ன செயல்பாடுகள்னு பார்த்தோன்னா, குழந்தைகள் தின விழா, சுதந்திர தினம், குடியரசு தினம், ஆசிரியர் தினம், அது மட்டும் இல்லாமல் காமராஜர் பிறந்த விழா, விடுமுறை கால செயல்பாடுகள் கூட இருக்குது இதில். ஸோ அதையும் வந்து ஆன மா மாணவர்கள் வந்து மிகுந்த ஆர்வத்தோடு செயல்றாங்க. இதில் என்ன ஸ்கில் அவங்களுக்கு டெவலப் ஆகுது அப்படின்னா எல்எஸ்ஆர்டபிள்யூ, அதாவது லிசனிங். இப்போ அவங்க ஆடியோஸ் பண்ணிவிட்டு அதை திருப்பி கேட்பாங்க அது சரியா அப்படிங்கும்போது, ஸோ அவங்களுக்கு அந்த லிசனிங் ஸ்கில் வருது. அப்புறம் ஸ்பீக்கிங், அவங்க அவங்க ஆடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு விஷயத்தை பார்த்து அதை வந்து பேசுகிறாங்க இல்லையா, அந்த ஸ்கில். ரீடிங், சில விஷயங்களை வந்து எடுத்து அதை பார்த்து கூட சில டைம் அவங்க வந்து ஆடியோஸ் பண்ணுவாங்க. ஸோ ரீடிங், அப்புறம் ரைட்டிங், சில டைம் நம்ம எழுத சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை பார்த்து கூட நாங்கள் ஆடியோ பண்ண சொல்லுவோம். ஸோ இந்த நாலு ஸ்கில்லுமே வருது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியம் வந்து நம்ம ஒரு கருத்தை சொல்லும் பொழுது அதற்கான விஷயங்களை வந்து அவங்க தேடுறாங்க. ஸோ இதன் மூலம் தேடல் அவர்கிட்டே வந்து வலுப்பெறுகிறது. அப்போ நிறைய புது புது விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வழிவகுக்கிறது. இது வந்து அவங்களுடைய தனி திறமைகளை வந்து வெளிக்கொணருது அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. இப்போ கூட ரீசெண்டாக வந்து என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்கான செயல்பாடுகள்லாம் செஞ்சுருக்கோம். ஸோ இதுலேயும் பங்கெடுத்த மாணவர்கள் அனைவரையும் பாராட்டி ஊக்குவித்து அவர்களுக்கு வந்து பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் அனைத்திற்கும் முன்னோடியாக இருப்பவர் திரு கார்த்திக் ராஜா சார் அவர்கள். அவருக்கு எங்களது பள்ளியின் சார்பாக நன்றிகளும் பாராட்டுகளும். நன்றி, வணக்கம்.